ஒரு பெரும் மூச்சு விட்டது போல காற்று பலமா வீசிச்சு. தேவாலயத்தின் வாசல்ல வழக்கத்துக்கு மாறான ஒரு அசாத்திய சூழல். ஒரு இளம் தம்பதி பிறந்து நாற்பதே நாளான குழந்தையுடன் உள்ள வந்தாங்க. அவங்க கிட்ட பெரிய செல்வாக்கு இருப்பது போல தெரியல. நடை, உடை, பாவனை இதிலெல்லாம் எந்த ஆடம்பரமும் இருக்கிற மாதிரி தெரியல. மோசேயின் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டு விருத்த சேதனம் பண்ணுவதற்காக கடவுளுடைய சந்நிதிக்கு பயபக்தியோட வந்திருந்தாங்க. அன்னாளின் உள்ளுணர்வு ஏதோ சொல்லுச்சு. கண்ணில் பார்ப்பதற்கு முன்னையே மனசுல உறுதியாயிடுச்சு. அந்த உணர்வு அவங்களோட குளிர்ந்த விரல்களுக்கு வெப்பம் திரும்புவது போல பல நூறு ஆண்டுகளாக இருளிலே கிடந்த தேவாலயத்துக்குள்ளாக இருளை உடைத்து தெய்வீக ஒளி பரவு.